ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகையை இந்த நட்சத்திரத்தில் வாங்கினால் பத்து தலைமுறைக்கும் உங்களை விட்டு போகாது, ஸ்வர்ண தோஷம் நீங்கும். அடகு வைத்த நகையை திரும்பவும் அடகு கடைக்கு போகாமல் நாமல் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய காலகட்டத்தில் தங்கம் விற்கிற விலைக்கு வாங்க முடியுமா நம்மளாலெல்லாம்? மிடில் கிளாஸ் ஃபேமிலியாலெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு எட்டாத கனி மாதிரி இப்படி தங்க விலை ஏறிக்கிட்டே போகுதே அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சு குருவி சேர்த்தா வச்ச மாதிரி நான் சேர்த்து வச்சு ஒரு நகை வாங்கினம்மா, அதை போட்டு பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு கொடுப்பனை இல்லாமல் நேராக அடகு கடையில் கொண்டு போய் வச்சுட்டோம். இல்லை எங்களால் நகைகளை வாங்க முடியவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் நீங்க நகைகள் வாங்குங்க. நிஜமா சொல்றேங்க, அந்த நகைகள் நிச்சயம் உங்களை விட்டு போகாமல் உங்ககிட்டயே இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான எட்டு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம வாங்கின நகைகளை எந்த கிழமைகள்ல அணியணும் அப்படிங்கிறதும் இருக்குது. பொதுவாகவே தங்கத்தை வந்து நாம ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கணும். தங்கம் வாங்குவதே வந்து பெரிய அபூர்வமாக இருக்குது இந்த காலகட்டத்துல. ஏன்னா நம்ம நகைகள் ரொம்ப விலை எட்டாத உயரத்திற்கு போயிருச்சு. அதனால நம்ம பார்த்து பார்த்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நம்ம நகை நகை வாங்குறோம். அந்த நகையும் அடகு கடைக்கு போகாம நம்ம கிட்டேயே இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு சில நட்சத்திரங்கள்ல வாங்கும்போது அது பத்து தலைமுறைக்கும் நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம வாங்கக்கூடிய நகைகள் நாம எந்தெந்த நட்சத்திரத்துல முதல்ல நம்ம நகைகள் வாங்கணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிடம், அஸ்தம், சித்திரை, அனுஷம், ரேவதி. இந்த எட்டு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்ல நாம நகை வாங்கினோம் அப்படின்னா நம்ம வாங்கின நகை அடகு கடைக்கு போகாமல் நம்ம கிட்டேயே இருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேற்கண்டு சொன்ன நட்சத்திரங்கள்ல ஏகாதசி, பௌர்ணமி, சஷ்டி, தசமி, பஞ்சமி இந்த மாதிரி திதிகளும் இணைந்து வருது அப்படின்னா நிச்சயமா அன்னைக்கு வாங்கக்கூடிய நகைகள் பத்து தலைமுறைக்கும் நம்ம கிட்டேயே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்த நாட்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம நகைகள் வாங்கும்போது அந்த நகைகள் நம்ம கிட்டேயே இருக்கும், தொலைஞ்சு போகாம அடகு கடைக்கு போகாமல் நம்மளிடையே தங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி தங்க நகைகளை வந்து நாம எந்த நாள்ல போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாட்கள் ரொம்ப விசேஷம். நீங்க ஏதாவது நகைகள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரத்துல நகைகள் வாங்கி அன்னைக்கேவும் போடலாம். சனிக்கிழமை நாட்கள்ல நாம முதன் முதல்ல நம்ம ஒரு நகை போடுறோம் வாங்கி அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து சனிக்கிழமை நாட்கள்ல போடுவது வந்து ரொம்ப நல்லது. இப்படி இந்த மேற்கொண்டு சொன்ன நம்ம இந்த நட்சத்திரங்கள்ல நம்ம நகை வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வர்ண தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஸ்வர்ண லட்சுமி என்றென்றும் நம்ம கிட்டேயே குடியிருப்பாள் இந்த நட்சத்திரத்துல நாம நகைகள் வாங்கும்போது. சரி, இப்போ நீங்க நாங்க புதுசா நகை நகைகள் வாங்குறோம், அதை இந்த நட்சத்திரத்துல வாங்கிக்கலாம். ஏற்கனவே நாங்க வாங்கின நகை அடகு கடையில இருக்குதேம்மா, அதை நாங்க என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அடகு வைத்த நகைகளை திருப்பி நீங்க மீட்கும் போது இந்த நட்சத்திரங்கள்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எட்டு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்ல வந்து அதை வந்து ஒரு நல்ல சுத்தமான நீர்ல மஞ்சள் தூள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அந்த நகையை வந்து நல்லா கழுவிட்டு அதற்கப்புறம் ஒரு நார்மல் நீர்ல கழுவிட்டு அதற்கப்புறம் அந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாட்கள்ல இதையெல்லாம் செஞ்சுட்டு உங்க கழுத்துல நீங்க போட்டுக்கோங்க. இப்படி நாம செய்வதனால் திரும்பவும் அந்த நகை வந்து அடகு கடைக்கு போகாமல் நம்ம கிட்டேயே இருக்கக்கூடிய இருக்க இருக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம அடகு வைத்த நகையை கூட திருப்பி இந்த நட்சத்திரங்கள்ல நாம அணியும் போது திரும்பவும் அது அடகு கடைக்கு போகாமல் நம்ம கிட்டேயே இருக்கும். இந்த நட்சத்திரங்கள்ல நம்ம நகைகள் வாங்குறோம், இந்த கிழமைகள்ல நம்ம போடும்போது நம்ம ஆயுசு உள்ள வர நம்ம கிட்டேயே அந்த நகை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க கண்டிப்பா ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த நகைகள் வந்து நிச்சயம் உங்களை விட்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல்லான இந்த நட்சத்திரத்துல நம்ம நகைகள் வாங்கணும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா நகை வாங்குறதற்கு நாட்கள் எந்தெந்த நல்ல நாள் இருக்குது, எந்த நல்ல நேரம், எந்த நாள்ல வாங்கினா நம்மளுக்கு நகைகள் பெருகும், அந்த மாதிரியான நாளாக பார்த்து தான் போய் வாங்குவாங்க. நம்மள மாதிரி நார்மலான மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அதெல்லாம் தெரியறது கிடையாது. நாம கையில இருக்குது போய் ஒன்று வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அவங்க போட்டிருக்கணும். மூணாவது நாள் அது அடகு கடைக்கு போகக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அது அடகு கடைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஒரு சூழ்நிலையும் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிடும். அப்படி நம்ம வந்து நம்ம வாங்கின நகையை நம்ம ஆயுசு உள்ள வரைக்கும் நம்ம போட்டிருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் வாங்கி இந்த கிழமைகளில் நீங்கள் அணிந்தால் நிச்சயம் அந்த நகைகள் உங்களை விட்டு போகாமல் உங்கள் ஆயுசு இருக்கும் வரை உங்க கூடவே இருக்கும் அந்த நகையும். இதையெல்லாம் நாம மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விடவே முடியாதுங்க. நம்மளுடைய முன்னோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய ஏகாதசி, இந்த மாதிரி தசமி, இந்த திதிகள்ல எல்லாம் நகைகள் வாங்கியிருப்பாங்க. நீங்க நல்லா யோசிச்சு அவங்க கிட்ட கேட்டீங்கன்னாலே அவங்களே சொல்லுவாங்க. இப்ப நம்ம முன்னோர்கள் சொல்றதை கேட்கறதே கிடையாது, அப்புறம் எப்படி நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும்? அதனால கண்டிப்பா இதெல்லாமே வந்து சத்தியமான உண்மை. இந்த நட்சத்திரத்துல நீங்க வாங்கி பாருங்க. தங்க நகைகள் உங்க ஆயுசு வரைக்கும் உங்க கூடயே தாங்க இருக்கும், வேற எங்கேயும் போகாது. இதை நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.